வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, அதாவது கருந்துளசின்னு சொல்லுவாங்க. ஸோ கருந்துளசினா எங்கள் ஏரியாவில் கருந்துளசின்னு சொல்கிறாங்க. இது நாலஞ்சு பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து பூனை மீசைன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா பூனை மீசை மாதிரி இருக்குமோ, அதனால அதனால அப்படி அப்படி பேர் சொல்கிறாங்க. இதுக்கு நிறையா மருத்துவ குணங்களுக்காக இது பயன்படுது. முக்கால்வாசி டீயில் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. டீ தூள் இல்லைன்னா அந்த கிட்னி பேஷனை வந்து டீயில் போட்டு கூட இந்த குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அறுவடை பண்ணுறாங்க. சின்ன கண்ணு கண்ணு உங்களுக்கு துளசி செடி பார்த்துருப்பீங்க, அது மாதிரி தான் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கறது பார்க்கு மாதிரியே இருக்காங்க, கட் பண்ணி வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு மிஷினில் தான் கட் பண்ணுறாங்க. ஸோ வாங்க அண்ணங்கிட்டே கேட்பாங்க தோட்டத்தை பற்றி, எப்படி பண்ணுறது, ஸோ இதனால் என்ன லாபம் வருதா இல்லை நஷ்டமான தொழிலா, எல்லாத்தையும் அவர்கிட்டே கேட்போம் வாங்க. ஆனால் சொல்லுங்கண்ணா, இந்த தொழில் வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த செடியோட பேர் என்ன? ஆக்சுவலாக வந்து பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குதுன்னா கட் பண்ணி ஒரு பூச்செடி அழகாக கட் பண்ணி ஒரு மாதிரியே இருக்குது. இது என்னென்ன இது ஆக்சுவலாக வந்து
ஆமாம், இது பேர் பூனை மீசனுங்க. கிட்னி ஸ்டோனுக்கு மெயினாக யூஸ் ஆகுது.
கிட்னி ஸ்டோனுக்கு என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலாக வந்து கிட்னி ஸ்டோனுக்கு?
ஆ,
இதை
நீங்கள் சாதாரணமாக டீ வச்சு சாப்பிட்லாம்.
ஸோ டீயில் போட்டு இந்த இலையை போட்டு குடிக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ஸோ வேறு எங்கே இது எப்படி நான் என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக வந்து இது என்ன ப்ராசஸ்ஸு?
ப்ராசஸ்னால் அக்ரி வந்து அக்ரிமெண்ட் கொடுத்துருக்குறாங்க அவங்க.
அக்ரி அக்ரிலேருந்தே கிடைக்குதா? இது மானியத்தில் கிடைக்குதாண்ணா?
ஆமாம், மானியம் இல்லைங்க, ப்ரைவேட் அக்ரி.
மானியம். So
அவங்க வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஆர்டர் எடுத்துக்கிறாங்க.
so fixed price, oh fixed rate.
ஆமாம், எங்களுக்கு fixed rate. ஆமாம்,
So இது வளர வளர கட் பண்ணி அவங்களுக்கு காய வச்சு கொடுக்கணுமா எப்படி?
காய வச்சு கொடுத்துடணும்.
காய வச்சு ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னு கொடுக்கணுமாண்ணா?
ஆ, ஆமாம்,
ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னு தர்றாங்க அது Fixed price.
கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா தராங்க. ஆமாம், ஃபிக்ஸடுங்க.
ஸோ இதில்
நாங்கள் ப்ரைவேட்டில் கொடுக்குறது இரநூறுவா வரையும் கொடுக்குறோம்.
ம் ஓ ஸோ ஏன் நான் ஃபிக்ஸ்டாக அதுக்கு போகிறீங்க?
ப்ரைவேட்டில் கொடுக்குறது வந்து இரநூறுவா வரையும் கொடுக்குறோம்.
ப்ரைவேட்டில் கூட நீங்கள் கொடுக்கலாம்ல.
ப்ரைவேட்டில் நினச்சா எடுப்பாங்க, நினச்சா எடுக்க மாட்டாங்க.
ஸோ அவங்க இஷ்டம் தான்.
ஆமாம், இது அக்ரிமெண்ட்டுங்கும் போது நம்ம ஆக்சுவலாக எல்லாமே எவ்வளோ ஈல்டு வந்தாலும் எடுத்துக்கணும் அவங்க.
ஸோ இது ம் ஸோ அவங்க எடுத்துக்கணும்.
ஆமாம்,
ஸோ இதில் வந்து தண்ணிலாம் எப்படி நான் கட்டுறீங்க?
தண்ணி இறங்காத வேணுங்க.
தண்ணி நாலு நாளைக்கு ஒரு டைம்.
ஒரு நாலு நாள் மூணு நாளைக்கு. ஆமாம், தண்ணி கட்டுவேன்.
ஸோ காய்ச்சல் காலத்துல ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், காய்ச்சலுக்கு கஷ்டம்.
ம் ம் ஸோ இதை வந்து கட் பண்ணி அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, நீங்கள் கொண்டு போய் போடணுமா?
ஈரங்காயாக தான் இருக்கணும். இல்லை, அவங்க வண்டி அடிச்சு விட்ருவாங்க. டிரான்ஸ்போர்ட்லாம் அவங்களுது. வண்டி அடிச்சு விட்ருவாங்க, நாங்கள் ஏற்றி விட்றதோட சரி.
ம் ஓகேண்ணா. இந்த செடிக்கு வந்து மருந்துலாம் நீங்கள் அடிக்கணுமா?
மருந்து வந்து அவங்க கொடுக்குறது ஆர்கானிக் மருந்தாக தான் அடிக்கணும்.
ஸோ அவங்க கொடுக்க எல்லாம் மருந்து நம்ம அடிச்சு தாகணும். எத்தனை வருஷம் இதுக்கு என்னென்ன பூச்சிகள்லாம் வரும் வாய்ப்பு இருக்குது, நோய்கள்லாம் வந்து?
பூச்சி சாதாரண வெட்டுக்கிளி பூச்சின்னு அஸ்வினி மாதிரி வரும்.
ஓகே ஓகேண்ணா.
அவங்க வந்து இந்த வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய் அந்த மாதிரி அந்த ஆர்கானிக் மருந்தாக கொடுப்பாங்க. அதை தான் யூஸ் பண்ணிக்கணும். கெமிக்கல் ஆகாது.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அவங்களுக்கு அவங்க கொடுக்க நம்ம யூஸ் பண்ணி எல்லாமே.
ஆமாம், அவங்க ஆமாம் அக்ரி கொடுக்குறது தான் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம் ஸோ இதுக்கு வந்து வேலை ஆட்கள்னா எப்படிண்ணா? வேலை அதிகமாக ஆட்கள் தேவையா இல்லை நீங்களே பராமரிச்சுக்கிங்களா?
இல்லையும் ஒரு ரெண்டு ஆள் வச்சுக்கிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கணும்.
ரெண்டு ஆள் ஃபுல் டே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இதில் நஷ்டம் இல்லாமல் இருக்குங்களாண்ணா செய்கிற கூலிக்கு?
விவசாயத்தில் அடுத்த பயிருக்கு இது கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ஸோ மற்ற பயிருக்கு இது கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிறீங்க.
ஆ, அவ்வளோதான். இன்றைக்கி சூழ்நிலைக்கு விவசாயம் அவ்வளோ இது இல்லை.
ம்
விவசாயத்தில் அடுத்த பயிருக்கு இது பரவாயில்ல.
ஓ சூப்பர்ண்ணா. இது எத்தனை வருஷமாக நான் பண்ணுறீங்க?
ஆ, ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு
ஏழு எட்டு வருஷமாக பண்ணுறீங்க. ஓகே. ஒரு டைம் பயிர் வச்சு எத்தனை வருஷம் வரும் அது?
அது நம்ம பராமரிப்பு பொறுத்தாங்க. நான் மூணு வருஷம் நாலு வருஷம் கூட பாதுகாப்பு பண்ணுவோம்.
ஓ, பாதுகாப்பு பண்ணலாம். ஏன்னா எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அதை கட் பண்ணுவீங்க ஆக்சுவலாக வந்து?
பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு.
ஆமாம்.
ஓ சூப்பர். பதினஞ்சு நாளைக்கு.
அதாவது மழை காலத்தில் பத்து நாளைக்கு ஒரு டைம் வரும். இப்போ அந்த பனி காலத்தில் வந்து பதினஞ்சு நாள் ஆகிடும்.
சரிண்ணா சரிண்ணா ஒரு ஏக்கருக்கு போட்டால் எத்தனை இதுண்ணா, எத்தனை கிலோ வரும்? ஒரு பாஞ்சு நாளைக்கு
ஏக்கருக்கு பதினஞ்சு நாளைக்கு முந்நூறு கிலோ கிடைக்கும்.
முந்நூறு கிலோ கிடைக்கும். காய வச்சதுக்கப்புறமா இல்லை பச்சையாகவே சொல்கிறீங்க?
காய வச்சதுக்கப்புறம்
பாஞ்சு முப்பது கிலோ. ஸோ அதுக்கு எவ்வளோ செலவாகும் முப்பது கிலோ கிடைக்குதுண்ணா?
செலவு ஒன்றும் நீங்கள் ரெண்டு ஆள் வச்சு நம்ம கட் பண்ணுறது தான், உழைப்பு தான்.
நம்மளோட உழைப்பு, நம்மளோட உழைப்பு. ஸோ இதெல்லாம் எப்படி நான் கட் பண்ணுறீங்க?
மிஷின் தாங்க.
ஓ, மிஷின் தனியாக இருக்குது. ஸோ அதுலேருந்து கட் பண்ணி உள்ளே எடுத்துக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக வந்து நான் பயந்துட்டே வந்தேன் ஆக்சுவலாக நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு.
என்ன?
ஸோ அதாவது இது எதுக்காக வந்தேன்னா, ஒவ்வொரு நம்ம நம்ம ஊர் கிராமத்தில் ஒவ்வொரு தோட்டத்துலையும் ஒவ்வொரு பயிர் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதோட கஷ்டம் என்னன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. பார்க்கலாம் வந்து அவங்களுக்கு என்ன ஈஸின்னு. பட் நம்ம ஃபீல்டில் வந்து அவங்கள்ட்ட போய் கேட்குறதுனா ரொம்ப இதாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கேட்டுட்டு இருந்தேன்னா.
ஆனால் வேலை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு செஞ்சுட்டு இருக்கணும். ஒரு ஒரு ஏக்கர் போட்டோமா ரெண்டு மூணு பேருக்கு டெய்லி வேலை இருந்துட்டு இருக்கணும்.
டெய்லி வேலை வேலை இருந்துட்டு இருக்குது. பரவாயில்லண்ணா. இது எத்தனை ஏக்கர்ண்ணா இது ஆக்சுவலாக வந்து போட்டு நீங்கள் போட்டுருக்கிறது?
நான் மொத்தம் வந்து அங்கே அங்கே இருக்கிறதோட ஒரு நாலு ஏக்கர் போட்டு வரேன்.
ஸோ நாலு ஏக்கர் போட்டுக்கிறீங்க. நாலு ஏக்கர் நீங்கள் மட்டும் தான் பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், நான் ஒண்டி பார்த்துக்கிறேன். ஆளுங்க லேடிஸ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் வேலை செஞ்சுட்ருக்காங்க.
ஓ சரிண்ணா, சூப்பர்ண்ணா.
மிஷின் வேலை மட்டும் நான் பார்த்துக்குவேன், மீதி வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க.
கட் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்கிறதுனால. ம் ம்
மிஷின் பிடிக்கிறது நான், மீதி எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க லேடிஸ். தண்ணி கட்டுறது பிடிக்கிறது எல்லாம்.
ஓ சூப்பர்ண்ணா. ஸோ மழை காலத்தில் தண்ணி அதிகமாக நின்னாலும் அழிவுலாம் போகாதுல்ல?
ஆளுவாது ஆளுவாது.
அழுவாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, தண்ணி எவ்வளோ தண்ணி விட்டாலும்
ஸோ இதுக்கு தீனிகள்லாம் என்ன வைக்கிறீங்க?
தீனி வந்து இயற்கையாக நம்ம கொத்தி ஒதுக்குள்ளே ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் எருவு கொட்டுவோம்.
ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் எரு கொட்டுவீங்க.
நம்ம ஒவ்வொரு கட்டிங் ஒரு கட்டிங் விட்டு ஒரு கட்டிங் உரம் போடுவோம்.
ஒரு கட்டிங் ம் உரம் போடணும்.
ம், உரம் போடுவோம்.
ஓ சூப்பர்ண்ணா.
சும்மா அந்த இலை வந்து படுதாக்குள்ள நுழையிறது பிடிக்கிறது தான் நம்ம வேலை.
ஓகே. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த அந்த தவைகளை கட் பண்ணுற மிஷின் ஆக்சுவலாக வந்து.
அந்த முன்னாடி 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 போயிடுங்க. ஆமாம்.
இதில் போயிடலாம்ண்ணா.
ஆ,
அந்த கட் பண்ணுற மிஷின் ஆக்சுவலாக வந்து பேட்டரி மிஷினா இல்லை டீசலானது?
பெட்ரோல்
பெட்ரோல். ஸோ பெட்ரோல் அதை அதை வந்து கட் பண்ணிகிட்டே வந்து அந்த த அந்த சாக்குள்ளே போயிடும்.
பின்னாடி இருக்கிற ஆ சாக்குள்ள போயிடுங்க.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்படி தான் வந்து கட் பண்ணிட்டு வரும் போல். ஸோ இந்த மிஷினோட ரேட் என்னண்ணா ஆக்சுவலாக?
ஆமாம். மிஷினு வந்து இருபத்தி ஏழு ரூபா இருபத்தெட்டு ரூபா வருது.
ஸோ இதுனா மானியத்தில் கிடைக்குதா இல்லை தனியாக தான் வாங்கணுமா?
இல்லைங்க, ப்ரைவேட்டில் தான் வாங்கி.
ப்ரைவேட்டில் தான் வாங்கணும். ஓ சூப்பர்ண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. ஆக்சுவலாக வந்து இந்த விஷயம் நிறைய பேர் தெரியாது ஆக்சுவலாக வந்து இதெல்லாம். ஸோ உங்களுக்கும் தெரிஞ்சாகணும்ல, அதனாலண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரிங்க.
Thank you.